செம்மணி மனித புதைகுழி விவகாரம் எங்களுடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமான விடயங்களிலே ஒரு திருப்பு முனையான ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு யுத்த குற்றங்கள், மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள், சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்துக்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் என்றெல்லாம் பல காலமாக நாங்கள் சொல்லி வந்திருந்தாலும் இதை போன்ற ஒரு ஆதாரம் இதுவரைக்கும் வெளிப்படையாக கிடைத்திருக்கவில்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு சிறிய சதுரத்துக்குள்ளேயே 150 மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன ஒரு சிறிய காலப்பகுதியிலே. மேலும் பல கண்டெடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த விடயம் சம்பந்தமாக 1999ஆம் ஆண்டு லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட வேளையிலே மேல் நீதிமன்றத்திலே வைத்து அவர் கூறிய ஒரு விடயம்தான் ஆரம்பத்திலே செம்மணி மனித புதைகுழி என்ற விவகாரமாக தோற்றமளித்தது. அவர் சொன்னது 300க்கும் 400க்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையானவர்கள் அங்கே இராணுவத்தினராலே கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அவருடைய அந்த கூட்டின் அடிப்படையிலே அவரையும் மற்றைய குற்றவாளிகளாக காணப்பட்டவர்களையும் கொண்டு வந்த அந்த இடத்தை அடையாளம் காட்டச் சொன்னபோது அவர்கள் அன்றைய தினம் அடையாளம் காட்டின இடத்திலே 15 எலும்புக்கூட்டு தொகுதிகள் தான் கண்டெடுக்கப்பட்டது. அதிலே இருவர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் 25 வருடங்களுக்கு பிறகு, 26 வருடங்களுக்கு பிறகு செம்மணியிலே அவர் சொன்ன அதே இடத்திலே கொஞ்சம் சற்று தள்ளி மாயாணத்திலே இந்த தற்செயலாக இந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல 150க்கு 50 ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக சோமரட்ன ராஜபக்ச 25 வருடங்களுக்கு முன்னராகவே சொன்னது இப்பொழுது நிரூபணமாகிறது, அது உண்மையாகிறது. ஆகவே அவர் சொன்ன மற்ற விடயங்களும் அது கொத்ததாக உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். இராணுவம் பொதுமக்களை கொன்று புதைத்தார்கள் என்பதுதான் அவருடைய கூற்று. இங்கேயும் பொதுமக்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறான சான்றுகள் தான் காணப்படுகிறது. பெண்கள், சிறிய குழந்தைகள் எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. கடைசியாக கொடுக்கப்பட்ட அறிக்கையின்படி இந்த 150 எலும்புக்கூட்டு தொகுதிகளுக்குள்ளே 96% எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி புதைக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்துக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தவித ஆடையும் இல்லாமல், அது மட்டுமல்ல அணிகலன்கள் போன்ற வேறு தடயங்களும் இல்லாததாக இருக்கிறது. ஒரு கால்சங்கிலி கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படி சில விஷயங்களை தவிர பெரிதாக எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கு மேலதிகமாக எலும்புகளிலே காயங்கள், அதாவது மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய காயங்கள் எதுவும் இதுவரைக்கும் வெளிப்படையாக எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்றிலேயும் கண்டெடுக்கப்படவில்லை. ஆகவே மிகவும் அசாதாரணமான ஒரு முறையிலே மனித புதைகுழிகளுக்குள்ளேயே ஒரு அசாதாரணமான மனித புதைகுழியாகத்தான் இது தென்படுகிறது. ஆகையினாலே இதனுடைய முக்கியத்துவம் மிகவும் மிகவும் பிரதானமான ஒரு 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 விடயம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இந்த கையெழுத்து போராட்டத்தை இந்த விடயத்தை மையமாக வைத்ததையிட்டு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். ஆகையினால் எங்களுடைய முழுமையான ஆதரவு இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு நாங்கள் கொடுப்போம். நாங்களும் சேர்ந்து இதிலே ஈடுபடுவோம். சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோரிக்கை தற்போது இலங்கை தமிழரசு கட்சியும் கூட ஐக்கிய நாடு உறுப்பு நாடுகளுக்கு இன்றைய தினம் அல்லது நாளை நாங்கள் கடிதமாக அனுப்புகிறோம். இனப்படுகொலைக்கான நோக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விடயமாக இது வருகிறது. சாதாரணமாக சர்வதேச குற்றங்களிலே மென்ஸ் ரியா என்று சொல்லுகிறது மன எண்ணம். எல்லா குற்றங்களுக்கும் ஒரு மன எண்ணம் இருக்க வேணும், அது இருக்கும், அது தேவைப்பாடு இருக்கிறது. ஆனால் இனப்படுகொலையை நிரூபிப்பதற்கு அதைவிட விசேஷமான ஒரு நோக்கம் இன்னொரு கூறாக நிரூபிக்கப்பட வேண்டியது. அப்படியான ஒரு விசேஷ நோக்கம் இருக்கிறதை இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது என்பதை நாங்கள் அதிலே சொல்லுகிறோம். ஆகையினாலே ஏற்கனவே செய்யப்பட்ட பல விசாரணை அறிக்கைகள் உண்டு, சர்வதேச விசாரணைகளும் கூட உண்டு. ஆனால் இதனை குறிவைத்து இப்பொழுதும் ஒரு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஓஸ்லெப் என்று சொல்லி சாட்சியங்களை, விசாரணையெல்லாம் சாட்சியங்களை சேகரித்து பாதுகாக்கிற ஒரு விடயம். அதிலே இந்த இனப்படுகொலைக்கான நோக்கத்தை வெளிப்படுத்துகிற விடயங்களையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் கோருகிறோம். ஆகையினால் தான் இது ஒரு திருப்பு முனையான விவகாரமாக நாங்கள் காண்கிறோம். இந்த இடத்திலே அனைத்து <clears throat> Tamil கட்சிகளும் ஒன்றாக இதனை செய்வது வரவேற்கத்தக்க ஒரு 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 விடயம். ஆகையினாலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முழுமையான ஆதரவோடு நாங்கள் இந்த விவகாரத்திலே பங்கு பெறுவோம் என்பதை நான் உறுதியளிக்கிறேன். நன்றி.
ஞாபகம் இருக்கலாம், இதற்கு முன்னர் ஒரு தடவை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்க கோரி ஒரு கையெழுத்து போராட்டம் நாங்கள் நடத்தியிருந்தோம். 25 மாவட்டங்களிலேயும் அது செய்யப்பட்டது. மிக வெற்றிகரமாக அனைத்து மக்களாலேயும் அதுக்கு ஆதரவு கொடுக்கப்பட்டது. சகல மாவட்டங்களுக்கும் நாங்கள் பிரயாணமாக கூட சென்று அந்த கையெழுத்து போராட்டத்தை செய்திருந்த நாங்கள். ஆகையினாலே இந்த கையெழுத்து சேகரிப்பது என்பது அதில் எத்தனை கையெழுத்து வந்தது, அதை யாருக்கு கொடுக்க போகிறீர்கள் என்றெல்லாம் கேள்விகள் வந்து அதெல்லாம் முக்கியம். அது ஆங்கிலத்தை சொல்வதாக இருந்தால் ஒரு ரோட் ஷோ, அதாவது வெளிப்படையாக வீதியிலே நாங்கள் மக்கள் இப்படியான ஒரு கோரிக்கைக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துவது. அதற்காகத்தான் பஸ் ஸ்டாண்டில் இல்லாட்டி வைத்தியசாலைக்கு முன்பாக மக்கள் திரளுகிற இடங்களில் நாங்கள் அதனை செய்கிறோம். இந்த விடயத்திலே இது தமிழ் மக்களுடைய கோரிக்கையாக காணப்படுகிறதாலே வடக்கு கிழக்கில் இருக்கிற சகல மாவட்டங்களிலேயும் இதனை செய்து இந்த கோரிக்கைக்கு மக்கள் ஆதரவு பெருவாரியாக இருக்கிறது என்பதை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஆகையினாலே திரு பிரேமச்சந்திரன் சொன்னதுக்கு மேலதிகமாக கட்சிகள் என்றதுக்கு அப்பால் கட்சிகள் இது வெறுமனே ஒழுங்கமைத்து இந்த இடத்துல இந்த தினத்தில் இந்த நேரத்தை என்று சொல்றது மட்டும்தான் கட்சிகளோட தொழிலாக இருக்குமே தவிர மக்களுடைய ஆதரவு இதற்கு பெருவாரியாக இருக்க வேண்டும். அதற்கு மக்கள் வெளிப்படையாக வந்து தங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அவர் சொன்னதாக சொல்லுகிற விடயங்கள் வீரகேசரி பத்திரிகையில தான் வந்து கொண்டு இருக்குது. அவர் இப்பொழுது ஒரு மரண தண்டனை கைதியாக இருக்கிறார். மரண தண்டனை கைதி என்று சொன்னால், ஆயுள் கால கைதி என்று சொன்னால் 20 வருஷம்தான் ஆகக்கூடிய அளவு இருக்கலாம். அதுக்கு 20 வருஷத்துக்கு பிறகு விட்டுருவானோம். மரண தண்டனை கைதி என்றால் மரண தண்டனை நிறைவேற்ற வரைக்கும் உள்ளே இருக்க வேணும். இங்கே நிறைவேற்ற இல்லை. அப்படி என்றால் அவர் இறக்கும் வரைக்கும் அதுக்கு ஒரு விசேட இடம் இருக்கிறது. கண்டெம்ட் செல்லுன்னு சொல்லி, அதாவது முற்று முழுதாக நிராகரிக்கப்பட்டவர்கள் என்றால் அதுக்கெல்லாம் இருக்கிறது. அவர்களுக்கு விசேஷ விதிகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே அப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு கைதி அவர். அவர் இந்த விடயங்களை ஏதோ விதமாக வெளிப்படுத்துறது நல்ல விஷயம். சர்வதேச விசாரணை ஒன்றில் தான் சாட்சியம் அளிக்க தயார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது ஒரு நீதிமன்ற பொறிமுறையாகத்தான் இருக்க வேணும். என்றால் விசாரணை என்று சொன்னால் ஏற்கனவே அவர் சொன்னதில் இருக்குது, அதுக்கான சாட்சியங்கள் எடுக்கப்பட்டிருக்குது. இந்த புதைகுழி அகல்கிற விடயங்கள் இலங்கை நீதித்துறையும் இலங்கை அரசாங்கத்துடைய வெவ்வேறு அணிகளும் தான் செய்கிறது. அது இலங்கையில் இருக்கிறபடினால அவர்கள் தான் செய்வார்கள். ஆனபடியால் தான் அது தொடங்கின உடனேயே நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதி நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக இந்த விடயத்தில் உடனடியாக சர்வதேச நிபுணர்களை வரவழைக்க சொல்லி. ஏனென்றால் மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டால் அதில் பிரதானமான நோக்கம் அதில் இருக்கிறவர்களுடைய அடையாளப்படுத்தல், யார் என்று அடையாளம் காணுதல். அந்த அடையாளம் காண்ற விடயத்தில் இலங்கைக்கு நிபுணத்துவம் கிடையவே கிடையாது. அது எல்லாருக்கும் தெரியும். மாத்தளையில் இருந்ததும் அனுப்பப்பட்டது புளோரிடாக்கு, மன்னாரில் இருந்ததும் வேற எங்கேயும் அனுப்பப்பட்டது. அப்படி தான் செம்மணியில் முதல் எடுத்ததும் முதல் ஹைதராபாத்துக்கு அனுப்பப்பட்டது, அப்புறம் கிளாஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டது. அப்ப இலங்கையில் அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்றது எல்லாருக்கும் தெரியும். அதில் கட்டுக்காவல், அதாவது செயின் ஆஃப் கஸ்டடி என்று சொல்றது, யார்கிட்ட இருந்து யாருக்கு அந்த சாம்பிள்ஸ் போகிறதுன்றது ஒரு முக்கியமான விடயம். ஆகவே இறுதியில் அந்த பரிசோதனைகளை செய்ய போகிறவர்கள் இது சரியான முறையில் இந்த மாதிரிகள் எடுக்கப்பட்டு கட்டுக்காவல் சரியாக கொண்டு போகப்பட்டதா என்று அவர்கள் சரியென்று சொல்ல வேணும். இல்லை என்றால் அது சரிப்பட்டு வராது. ஆகவே இப்ப இருந்தே அந்த நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு இதில் இருந்து மாதிரிகள் எடுக்கப்படுற விடயங்களில், அது பாதுகாப்பாக வைக்கப்படுற விடயத்தில் எல்லாத்துலேயும் அவர்களுடைய ஈடுபாடு அத்தியாவசியம். இதைத்தான் நாங்கள் தொடங்கின உடனேயே நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதின பற்றி சில பேர் சொல்கிறாங்க, ஜனாதிபதி தான் எழுதலாம், வேண்டாம், ஜனாதிபதி நாட்டுக்கு கீழே தான் இது நடக்குது அகழ்வு. ஆனால் ஜனாதிபதிக்கு நாங்கள் சொன்னது என்ன? ஜனாதிபதிக்கு நாங்கள் சொன்னது சர்வதேச நிபுணர்களை உடனடியாக வரவழைத்து இதில் ஈடுபட செய்ய வேண்டும் என்று. அதுவும் பிரதானமான ஒரு விஷயம். ஆகவே இந்த கையெழுத்து போராட்டம் சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை ஒன்றுக்குள்ளால் இது போக வேண்டும் என்று சொல்லுகிற அதே வேளையில் இப்பொழுதிருந்தே அதை மேற்பார்வை செய்கிறதுக்கு அந்த சர்வதேச நிபுணத்துவம் கட்டாயம் அவசியம். இல்லை என்றால் பிறகு அவர்கள் சொல்வார்கள், இது எப்படி சாம்பிள் எடுத்தேன்னு எங்களுக்கு தெரியாது, இதில் கஸ்டடி சரியா இருந்ததா இல்லையான்னு பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடிய இருக்குது. மாத்தளையிலையும் மன்னார்லையும் இப்படியான சில பிரச்சனைகள் நடந்தது எங்களுக்கு தெரியும். ஆனபடினால தான் இது உடனடியாக சர்வதேச ஈடுபாடு இந்த விடயத்தில் அத்தியாவசியமாக இருக்கிறது. அதையும் நாங்கள் வலியுறுத்த வேணும். நான் இது சம்பந்தமான அறிக்கையை நான் பார்க்கல. அது என்னவா இருந்தாலும் சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை என்றபடினால நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம். ஆனால் உடனடியாக சர்வதேச நிபுணத்துவம் இருக்குது. சரி, சரி, சேர்க்கப்பட்டு தான் நல்லது. அது இருக்க வேணும்.